அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ஒரு ரேஷன் கார்டு வாங்குவதற்கு ஒரு பெரிய போராட்டமே பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. காசு கொடுத்துருந்தா கை மேலே கிடச்சிருக்கும். காசே கொடுக்காம இதை வாங்கணும்னு நினச்சதுனால ஒரு லாங் டைம் போராட்டம், ஆனால் சக்ஸஸ் ஆகிருக்கு. இந்த போராட்டம் ஒரு பெண்மணி முன்னெடுத்தாங்க. சரியான ஆவணங்கள் எல்லாம் வைத்திருந்து ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து அந்த ரேஷன் கார்டு கொடுக்கப்படாமல் அலக்களிக்கப்பட்டதன் விளைவாக தொடர்ச்சியாக அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க, நாம் தான் கைட் பண்ணோம். ஸோ அந்த கைடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற முழு டீட்டெயில் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடந்த வாரத்தில் ஒரு நபர் எனக்கு ஃபோன் அடித்து பேசினார். ஆர்டிஐ சட்டம் வந்து தேவையே இல்லாத ஒன்றாக தோன்றுகிறது சார், அந்த சட்டம் எதுக்குன்னே தெரில. ஏன்னு கேட்டிங்கன்னா, புதுக்கோட்டையில் ஒரு பிஐஓ மனுதாரர்கள் கேள்வி கேட்டால் எப்படி மறுப்பது அப்படிங்கிறத நிறைய விஷயங்கள் சொல்லி பொது தகவல் அலுவலருக்கு அவர் வந்து அந்த ஒரு லெட்டர்ஸை நிறைய ஃபார்வர்டு பண்ணியிருக்காரு. ஸோ இதை பார்க்கும்போது ஆர்டிஐ சட்டம் தேவையற்ற ஒன்று அப்படின்னு எனக்கு தோணுதுன்னு சொன்னோன்னே நான் அவர்கிட்ட ரொம்ப காரசாரமாக பேசிவிட்டேன். ஏன்னா இந்த சட்டத்தால் சாதித்தவங்க நாங்கள் நாங்கள் நிறைய சாதிச்சிருக்கோம். ஸோ சாதனைகள் நிறைய இருக்குது. நெகட்டிவ்ங்கிறது முப்பது பர்சன்டேஜ் இருக்குது, பாசிட்டிவ்ங்கிறது எழுபது பர்சன்டேஜ் இருக்குது. நீங்கள் எழுபது பர்சன்டேஜை பாருங்கள் அப்படின்னு அவர்கிட்ட பேசினேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த நிகழ்வும் கூட என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபேமிலி அவங்க திருமணமாகி ஒரு நா மூன்று நான்கு வருடம் ஆயிடுச்சு. புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது சரி ஓகே, அதுக்கு என்ன எலிஜிபிள் அப்படிங்கிற போது அவங்களுடைய பழைய கார்டுலேருந்து பேரை நீக்கணும், அதாவது பெண்ணுடைய கார்டில் கார்டுலேருந்து பேரை நீக்கணும். அதே மாதிரி தனி கார்டு வேணும்னா பையனுடைய கார்டுலேருந்தும் அவங்க த ஃபேமிலி கார்டுலேருந்தும் அவங்க பேரை நீக்கணும் அப்படின்னு சொல்லி நீக்கியாச்சு. நீக்கினதுக்கப்புறம் சரியாக வச்சு அவங்க ஒரு வீடு கட்டிட்டாங்க. அந்த வீட்டோட ரசீது வச்சு இபி கனெக்ஷன் வாங்கியிருந்தாங்க. அதையும் வச்சு நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அப்ளை பண்ணிட்டோம். ஆன்லைனில் அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ண ப்ராசஸில் இருக்குது. அப்போ நமக்கு தெரிஞ்ச ஆஃபீஸர்களை ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணிடுவோம். ஏன் நிலுவையில் இருக்கும்போது இல்லை, இப்போ மகளிர் உரிமைத் தொகை கொடுக்கறதுனால ரேஷன் கார்டெல்லாம் நிறைய பெண்டிங்கில் இருக்குது, கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதனால நாங்கள் கொடுக்காம வச்சுருக்கோம், எந்த ரேஷன் கார்டுமே கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. சரி, இது உண்மைதானா அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நான் ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணுறேன். எங்கே பதிவு பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துணை ஆணையர் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சென்னை சேப்பாக்கத்துக்கு வந்து ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணுறேன். ஆர்டிஐ பதிவு பண்ணி தமிழ்நாட்டில் மொத்த ரேஷன் கார்டு தற்போது எவ்வளோ இருக்குது, ஒரு குறிப்பிட்ட ஒரு வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இந்த வருஷத்தில் எத்தனை பேருக்கு கார்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கீங்க, எந்த வகையான கார்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கீங்க, அதில் எந்தெந்த மாவட்டங்கள் வாரியாக நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டபோது அவங்க ஒட்டுமொத்த தகவலை நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. கொடுக்கும்போது மாவட்டத்திலேருந்து வந்து மாவட்ட வழங்கல் அலுவலகத்திலேருந்து தாலுகா வழங்கல் அலுவலர் இருக்குது, வட்ட வழங்கல் அலுவலர் இருக்கு இல்லையா, அங்கேருந்து வந்து கார்டு வந்து ப்ரொசீட் பண்ணால் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கார்டு கொடுக்காம இல்லை, கொடுத்துட்டு தான் இருக்கும். அதில் ஒரு மூன்று வகையான கார்டு வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஏஏ கார்டும் பிடபிள்யூஹெச் கார்டும் கொடுக்கல. பாக்கி N P W H S, N P W H N C, N P W H card, இந்த மூன்று வகையான அட்டைகளும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிச்சவங்க அவங்க வந்து ஐடி கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு பிஹெச்எஸ் கார்டு கிடைக்க நம்மளுக்கு தெரியும். அவங்களுக்கு என்பிஹெச்எஸ் கார்டு கிடைச்சாலே போதும் அப்படிங்கிற மனநிலை அவங்க இருந்தாங்க. ஏன்னா அவங்க பையனுக்கு வந்து அடுத்தடுத்து நம்ம ஆதார் கார்டு எடுக்கணும், அடுத்து வந்து ஸ்கூலில் சேர்க்கணும், இந்த ப்ராசஸ் போயிட்டு இருந்தனால ரேஷன் கார்டு கண்டிப்பாக நம்மளுக்கு வேணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வரும்போது அந்த விண்ணப்பம் வந்து நீண்ட நாள் நிலுவையில் இருந்துச்சு. அப்போ அந்த அது மேலே ஒரு ஆர்டிஐ அந்த பெண்மணி போடுறாங்க. இந்த கார்டுக்கு விண்ணப்பிச்சு இவ்வளோ நாள் நிலுவையில் இருக்க காரணம் என்ன, தகவலாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, யாருக்குமே கார்டு வழங்கலை, உங்களுக்கும் அதனால தான் வழங்காமல் பெண்டிங்கில் இருக்குன்னு பதில் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சிஎம் செல்ல முதலமைச்சர் தனி பிரிவில் புகார் கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம ஆர்டிஐயில் போட்டு நம்ம தகவல் வாங்கிட்டோமே, ஆல்ரெடி கார்டு வந்து மாவட்ட வழங்கல் அலுவலகத்தில் இருந்து தாலுகா வட்ட வழங்கல் அலுவலகத்தில் அந்த கார்டு வழங்குறதுக்கான இன்டிமேஷன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற சொல்லிட்டாங்கல்ல. அப்போ நம்ம இதை க மேற்கோள் காட்டி ஒரு ஆர்டிஐ போடும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆமாம் ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட கார்டுகள் வந்து வழங்கியிருக்கோன்னு சொல்லி திருவாடானை வட்ட வழங்கல் அலுவலகத்துலேருந்து பதில் கொடுக்குறாங்க. அப்போ முந்நூறுக்கும் மேற்பட்ட கார்டுகள் வழங்கியிருக்குன்னா அப்போ நான் விண்ணப்பிச்சு இந்த தேதியிலேருந்து எனக்கு ஏன் கார்டு வழங்கலை அப்படின்னு அவங்க சிஎம்சியில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் ஆய்வுக்கு நேரடியாக வட்ட வழங்கல் அலுவலக சில ஒரு ஆஃபீஸர்லாம் வந்து ஓகே நீங்கள் தான் கார்டுக்கு அப்ளை பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி நேரடியாக வந்துட்டீங்கன்னா ஆர்டிஎல்லாம் போடுவீங்களா, மனுலாம் போடுவீங்களா, சிஎம் செல்ல உங்களை யார் மனு போட சொன்னது, இப்படிலாம் விதண்டாவாதம்லாம் பேசிட்டு போனாங்க. அந்த வீடியோ ரெக்கார்ட்ஸ் அந்த ஃபுட்டேஜ்லாம் நம்மகிட்ட இருக்குது. நான் சொல்லியிருந்தேன் இது ரொம்ப போகிற மாதிரி இருந்தால் கூட நம்ம இதெல்லாம் எடுத்து மேலெடுத்து கொடுத்து நம்ம அவங்க மீது நடவடிக்கை எடுக்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லும்போது இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அதை அமைதியாகவே விட்டுட்டோம். இது அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, பொதுவாகவே ஒருத்தர் ரேஷன் கார்டு சம்மந்தமான ஒரு ஆர்டிஐ வந்து சரவணன் அப்படிங்கிறவர் வந்து பதிவு பண்ணுறாரு. அவர் என்ன கேட்குறாருன்னா, அவரும் ஒரு குறிப்பிட்ட தேதியிலேருந்து இந்த வருஷத்தில் எத்தனை கார்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கும் போது இவங்கள்ட்ட முந்நூறு கார்டு நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கும் போது அவர்கிட்ட நூற்றி எழுபது கார்டு தான் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம்னு சொல்கிறாங்க. என்ன ஒருத்தருக்கு ஒரு மாதிரி பதிலும் இன்னொருத்தருக்கு இன்னொரு மாதிரி இன்னொரு மாதிரி பதிலும் எப்படி கொடுக்குறாங்களோ பயங்கரமாக ஆச்சரியம் போச்சு. அப்போ இதை ரெண்டையும் மென்ஷன் மேற்கோள் காட்டி கலெக்டருக்கு வந்து பெட்டிஷன் வைக்கிறோம். கலெக்டருக்கு பெட்டிஷன் வச்சோடனே இந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணான தகவல்களை இங்கே வந்து ஃபோர்ஜரி நடக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி என்ன பண்ணிட்டாங்கன்னா, கலெக்டருக்கு ஒரு தகவல் வச்சோடனே திரும்பி பார்த்தா மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வருது, உங்களுக்கு கார்டு வழங்கப்பட்டது, நீங்கள் வட்ட வழங்கல் அலுவலகத்தில் வந்து கார்டை வாங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க ஸ்டேட்டஸில் வச்சுருந்தாங்க, ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு வச்சுருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் வேறு சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டேன், ஆமாம் கார்டு வந்திருக்குன்னு சொன்னாங்க அப்படி சொல்லும்போது இன்றைக்கி அவங்க தாலுகா அலுவலகம் போயிட்டு அங்கே வட்ட வழங்கல் ஆஃபீஸ் போயிட்டு போயிட்டு வந்திருக்காங்க. பட் ஆனால் இன்னும் ரெண்டு நாள் ஆகும் கார்டு அச்சடிச்சு நாங்களே கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இது எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்ணாக இருந்து ஆர்டிஐ பயன்படுத்தி முதலமைச்சர் தனிப்பிரிவு மனு பயன்படுத்தி அந்த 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 ரேஷன் கார்டுக்காக நான் ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணி, சரவணங்கிற ஒருத்தர் ஆர்டிஐ பதிவு பண்ணி, இப்போ ஒருத்தர் ஆய்வுக்கு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருக்காரு. நம்ம டீமை சேர்ந்த பாலமுருகன் அப்படிங்கிறவர் இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த வட்ட வழங்கல் அலுவலகத்தில் கார்டு சம் எத்தனை பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் சிஸ்டத்தில் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுன்னு டூஜே போட்டிருக்காரு. இவ்வளோ விஷயங்கள் நம்ம பண்ணியும் கூட ஒரு மூவாயிரம் ரூபா கொடுக்கலங்கிறக்காண்டி ஒருத்தவங்களுக்கு கார்டு கொடுக்காம இவ்வளோ நாள் நிலுவையில் வச்சுருக்காங்க பாருங்க. எவ்வளவு மோசமான கட்டமைப்பில் இன்றைக்கி இந்த அரசாங்கம் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் வந்து பதிவு பண்ண விரும்புகிறேன்.
இந்த வீடியோ வந்து மக்களுடைய விழிப்புணர்வுக்கு தான். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜென்யூனாக இருந்தாலும் கூட நம்ம பணம் கொடுக்கல அப்படின்னா நம்ம பின்னோக்கி தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எந்த முயற்சியுமே எடுக்காமல் ஆர்டிஐ சரியில்லை, நம்ம வந்து அந்த சட்டம் சரியில்லை, இந்த சட்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஒரு பெண்மணி எடுத்த முயற்சியில் பாருங்கள் எவ்வளோ பெரிய சக்ஸஸ் நடந்திருக்கு. ஒரு மூவாயிரம் காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்க, ஆனாலும் கொடுக்க மாட்டேன், லஞ்சம் கொடுக்க மாட்டேன். நான் ஏன்னா சரியான எலிஜிபிள் உள்ள நபர் தான். அப்போ நான் அதை வந்து போராடி தான் நான் பெற்றிருக்கேன், லஞ்சம் கொடுக்கணுங்கிற அவசியமும் கிடையாதுன்னு சொல்லி லஞ்சம் கொடுக்காம போராடி வென்றிருக்கிறாங்க. இதுவே நம்மளுக்கு என்ன ஒரு எக்ஸாம்பிள். நிறைய பேர் ஒரு மனுவை போட்டுக்கிட்டு குப்புறப்படுத்திக்கிட்டு அந்த மனு வேலை செய்யலம்பான், ஒரு வேறு நிமிஷம் ஆர்டிஐ போட்டு என்ன ஆர்டிஐ அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். உங்களுக்கெல்லாம் ஒரு ஊக்கமூட்டும் ஒரு செய்தி தான் அந்த செய்தி. ஆகவே வந்து ஆர்டிஐ பயன்படுத்தக்கூடிய உறவுகள், உங்களுக்கு பட்டா வரலை, உங்களுக்கு ரேஷன் கார்டு வரலை, உங்களுக்கு எதுவுமே எந்த ஸ்கீமே கிடைக்கல அப்படின்னா தொடர்ச்சியாக இது போன்று நீங்கள் அடுத்தடுத்த மூவிங்கில் நகர்ந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு மனுவை மட்டும் போட்டுட்டு ஒரு ஆர்டிஐ மட்டும் போட்டு உட்காந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான சக்ஸஸுமே நடக்காது. இதே போல் தம்பி ஒருத்தன், நம்ம தம்பி ஒருத்தன் இன்றைக்கி வந்து அவர் சிவில் இன்ஜினியராக இருக்கார், பாண்டியராசன் சொல்லி ஒரு தம்பி. அவர் கணினி பிழை திருத்தம், அவர் சிட்டாவில் கணினி பிழை திருத்தத்துக்கு அவர் இப்படி தான் கிட்டத்தட்ட ஆனால் ஒரு வருஷம் போராடினார். ஒரு வருஷம் போராடி பத்து பைசா காசே கொடுக்காம அவர் ஆர்டிஐ மூலம் தான் பதிவு பண்ணி அவரும் ஜெயிச்சுட்டு மாறா அப்படின்னு பதிவு வச்சிருந்தார் உண்மையிலே. ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன சொன்னோம்னா, நம்ம கைட் பண்ணும்போது லஞ்சம் கொடுக்கக்கூடாதுன்னு நீ முடிவு பண்ணிட்டீங்கன்னா போராட தயாராகு. ஏன்னா இங்கே போராடித்தான் பெற வேண்டியிருக்கு. நான் நேர்மையாக இருக்கிறேன்னா போராட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அந்த அளவுக்கு தான் எனக்கு மோசமான கட்டமைப்பு இருக்குது. ஒருவேளை மேலே அதிகார மட்டங்கள் இந்த வீடியோவை பார்ப்பாங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடிய அலுவலகங்களை சரி செய்வதற்கு உத்தரவுகள் பாஸ் பண்ணணும். அதுலேயும் ரொம்ப கட்டண்டைட்டான சட்டங்கள்லாம் கொண்டு வரணும். குறிப்பாக அரசு அலுவலகம் இந்த மாதிரி பொதுமக்களை அலக்களிக்காமல் இருப்பதற்கான நடவடிக்கையெல்லாம் மேற்கொள்ளணும். எந்த அரசு அலுவலர் தவறு பண்ணுறாரோ உடனே உடனே அவர் ஒன்று ஒன்று அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். அப்போ தான் இது போன்ற செயல்கள் எல்லாம் மாறும். ஆகவே மனு பண்ணக்கூடிய உறவுகள், ஆர்டிஐ பண்ணக்கூடிய உறவுகள், நீங்கள் தொடர்ச்சியாக அவங்களோட முயற்சியை முன் வச்சுட்டே இருங்க. முயற்சி வெற்றி தரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்று தான் ஊக்கமூட்டும் வீடியோ இந்த வீடியோ. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றவர்களும் போய் சேர்ந்துச்சுன்னா மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.